செயலாளர் அவர்களும் அமைச்சர் அவர்களும் எம்எல்ஏ அவர்களும் கொடியசைத்து இப்போது துவக்கி வைக்கின்றார்கள்.
கொடியசைத்து நம்முடைய காவல் தெய்வம் கருப்பூர் கோவில் காலை அமைச்சர் அவர்கள் கொடியசைத்து ஜல்லிக்கட்டு விழாவை துவங்க உள்ளார்கள். அருமையா நம்ம கோயில் மாடு எல்லாரும் கரகோஷம் எழுப்பி
கருப்பையா அவர்களும் குமரேசன்
திருவப்பூர் கோவில் மாடு. எப்பா அந்த மாடை விட்டுங்கப்பா, என்னப்பா
இல்ல இல்ல இருக்க வரட்டும் சார், போங்க போங்க.
மாடுபிடி வீரர்களே, மாடுப்பா அங்கிட்டு நிக்கிறீங்க, வாடியில வந்துருங்கப்பா. முத மாடு அடுத்தாட்டுப்பா.
வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் அதிகாரிகளுக்கு இப்போது சால்வை அளிக்கப்படுகிறது.
சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா, ஒரு ஆளு முடி.
மாடுபிடி வீரர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு. மாடுபிடி வீரர்களுக்கு சிறப்பு பரிசு கொடுத்துருக்காங்க. நல்லா மாடு பிடிங்க. ராஜாவயல் மணிமுத்துக்கு அந்த மாடு, சிவப்பட்டி சுப்பையா குமார் மாடு. அருமையான காளை, அருமையான காளையா, அருமையான மாடு. சூப்பர்யா, சூப்பர் சூப்பர். வாப்பா தம்பி, முடியா மாடு டோர சாத்துக்க. அவரு சூப்பர் மாடியா, சூப்பர் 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 சூப்பர்.
மாட்டை மாட்டை முன்னாடி கொண்டு போ. அடுத்த மாடு வரப்போகுது.
ராஜாவயல் மணிமுத்து மாடு புடியா புடியா, சூப்பர் மாடியா, சூப்பர்யா.
Super super super.
தயவு செய்து மாட்டுக்கு கயிறு போடாம அவருங்க. அருமையான காளை, நல்ல சுத்து மாடு, சூப்பரான மாடு.
ஹலோ, நமது திருவேகவாசல் கொடுங்க. இன்னொரு டாடா ஏஸ் காவல்துறை கொடுங்க. மணிகண்டன் மணிகண்டன் டாடா ஏஸ்.
எப்பா அந்த மாடை விட்டுங்கப்பா, என்னப்பா இந்த மாடு அது?
இருப்பா. ஹலோ, கயிறு போடாம விடுங்க. மாடை வந்து கயிறு போடாம விடு.
இப்ப நிக்கிறது வந்து குளிக்க கருப்பர் கோவில் காளை, தங்கமணி காளை, வடமலாப்பூர் கிராமத்து சாமியாடி கிட்டக்கு வந்த மாடு கருப்பர் கோவில் மாடு.
கயிறோட மாட விடாத. பழனிசாமி கருப்பையா அவர்களும் குமரேசன் அவர்களும் மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
திருவப்பூர் கோவில் மாடு, நாட்டாமலை கோவில் மாடு, கோவில்பட்டி கருப்பர் கோவில் மாடு எல்லாமே இங்க மேடைக்கு வந்திருக்கு. எல்லாரும் ஒன்றின் பின்ற ஒன்றின் ஒன்று எல்லாரும் கரகோஷம் எழுப்பி கோயில் மாடு அனுப்பிச்சு விடுங்க.
Very good very good.
வீரர்களுக்கும் சிறு தேங்கும் நேராமல் விளையாடுவோம் என்றும்
சிறு தீங்கும் நேராமல் விளையாடுவோம் என்றும் உளமாற உறுதி உளமாற உறுதிமொழி கூறுகிறோம்.
உளமாற உறுதிமொழிகிறோம்.
jallikattu உறுதிமொழி.
மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. ஆம்ஸ் ஆம்ஸ் நிறுவனத்திலிருந்து ஒரு நூத்தி ஐம்பது வெள்ளிக்காசு கொடுக்குறாங்க கிராமத்துக்கு. அவங்க மரியாதை செய்யறாங்க. அடுத்து எம்எல்ஏக்கு, அடுத்து ஒன்றிய செயலாளருக்கு.
தலைமை ஆசிரியருக்கு வந்த மாடு. இந்த மாட்டை முடிஞ்சா சிறப்பு பரிசியா வடக்கு மாவட்ட செயலாளர் உறுப்பினர் அண்ணன் கே கே செல்லப்பாண்டியன் அவர்கள். மாடா மாடுபிடி வீரரா புடி வாப்பா. மாடா மாடுபிடி வீரரா. அந்த மாட்டுக்காரருக்கு ஒரு வெள்ளிகாசு மாடு வெள்ளிகாசு மாட்டுக்காரர் மாடியா குருக்களையாப்பட்டி நம்ம திருவேகவாசல் ஒன்றிய கோசல் வந்த மாடு. ஆகா அப்படிட்டானே. மிராஸ் கருப்பையா வந்தது திருச்சி.
தம்பி
எப்ப மாடு ரிட்டனியா? ஏ மாடு அவுக்காத, மாடு ரிட்டன் இரு.
வேணும்னு திருப்பி விட்டுட்டு போறாப்புல.
வடமலாப்பூர் மிராஸ் கருப்பையா வந்த மாடு
நமது
வெள்ளி காசியா. வடமலாப்பூர் மிராஸ் கருப்பையா வந்த மாடு வெள்ளி காசு, வெள்ளி காசு. ஏ சுப்பதியா மாடு. அடடா ஆகா சூப்பர் சூப்பர். வெள்ளி காசு, வெள்ளி காசு. ஆப்ஷன் முடிஞ்சு. மிராஸ் மிராஸ் கருப்பையா வந்தது. மிராஸ் கருப்பையா
வீரருக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. உங்களுக்கு சிறப்பு பரிசு நிறைய இருக்கு.
அடைக்கல மாடு. வடமலாபுரம் அடைக்கலத்துக்கு வந்த மாடு.
அடுத்து எம்எல்ஏ பிரைஸ் கொடுக்குறீங்களா?
ஏய் தம்பி நடராஜ், ஞாபகம் சேப்பரிசு வாங்கிட்டு போப்பா.
சூப்பரா.
நடராஜ், ஏய் மாட்டுக்கார நடராஜ் வாப்பா, சேப்பரிசு வாங்கிட்டு போ. எம்எல்ஏ ஐயா வழங்குறாரு வா.
பாலநகர் பாண்டி ராஜாவயல் வீராசாமி வார்டு கடையக்குடி சாத்தையம்மாடு. கிரிக்கெட் கேப்டன் பப்பி என்ற பாலுக்கு வந்த மாடு. அருமையான காலை. ஆம்ஸ் நிறுவனம் வந்து வெள்ளிக்காசு இருக்கு. வா மாட்டுக்காரர் வா தம்பி, இந்த மாட்டுக்காரர் வாயா.
ஹலோ, இந்த மாட்டுக்காரர் வா, இந்த மாட்டுக்காரர் வா. சின்னவர் உதயநிதி சார்பா மாவட்ட கொடுக்குறாரு.
சூப்பர் காளையா. ஆகா விக்கியா சூப்பர்யா.
மாவட்ட கலாச்சார
அருமையான காளை, அருமையான காளை, சூப்பர் காளையா. ஒரு ஆள் ஒரு ஆள்.
அடுத்து
ஏப்பா எப்பா இந்த மாடை வேட்டு, இந்த மாடை வேட்டு. அருமையான காளை. ஐயோ மாட்டிக்கிச்சியா மாடு. சூப்பரான காளையா.
இப்படித்தான் கயிறை.